ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், actorsoori நடித்த கருடன் மூவி எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்க, எல்லாரும் போய் பார்க்கலாம். இதில் உன்னி முகுந்தன், சசிகுமார், சூரி நடிச்சிருக்காங்க. முக்கிய ரோலில் வடிவுக்கரசி அவங்களும் நடிச்சிருக்காங்க. படத்தில் சசிகுமார் பாதி படத்தை தாங்குறாருன்னா மீதி படத்தை சூரி நல்லா நடிச்சிருக்காருங்க. எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் மூணே மூணு விஷயந்தாங்க. ஒன்று மண், மண்ணாசை, ரெண்டாவது பெண், பெண்ணாசை, மூணாவது பொன், பொன்னாசை. இதுதான் படத்தோட மையக்கரு. இந்த 3 நாளாக என்ன பிரச்சனை வருது, அதில் அரசியல், துரோகம், நட்பு எல்லாம் கலந்து ஒரு படத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சூரி விடுதலை படத்துக்கு அப்புறம் இதுலேயும் ஒரு ஹீரோவாக தரமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆக்டர் சசிகுமார் இந்த படத்தோட தூணு சூரி அப்படின்னு சொன்னோம்னா இன்னொரு தூணு ஆக்டர் சசிகுமார், அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. படக்குழுவும் ஒரு வித்தியாசமான கதையை உபயோகப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். படத்தில் சண்டை காட்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு வெட்டு குத்து கொலைகள்லாம் இருக்குது. குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போக வேண்டாம்னா போக வேண்டாம். மற்றவரை ஆபாச நடனம் ஆபாசமாக எதுவுமே இல்லை. ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். படம் நல்லா இருக்குங்க, போய் பாருங்கள். Thank you friends.